ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மில் கூடுதல் கேட்டிருக்காங்க. அதாவது 9 க்யூப்லேருந்து 21 க்யூப் வரைக்கும் என்ன கூட்டுத்தொகை கிடைக்கும்னு கேட்டிருக்காங்க. ஆனால் நம்ம யூஸ் பண்ணுற ஃபார்முலா வந்து 1 க்யூப்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி மிடில் எல்லாம் ஸ்டார்ட் ஆகாது. 1 க்யூப்லேருந்து என் க்யூப் வரைக்கும் இருந்தால் ஃபார்முலா வந்து n into n plus 1 by 2 the whole square வரும். அதாவது 1 க்யூப்லேருந்து 21 க்யூப் வரைக்கும் இருந்தால் மட்டும்தான் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ண முடியும். அதனால் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி ஃபுல் தொகையும் கூட்டுத்தொகையும் கண்டுபிடிச்சிருங்க. அதில் இருந்து 1 க்யூப்லேருந்து 8 க்யூப் வரைக்கும் கூட்டுத்தொகை கண்டுபிடிச்சு அதை மைனஸ் பண்ணிடுங்க. இப்போ இந்த ஃபஸ்ட் பார்ட்டில் என் வந்து 21, செகண்ட் பார்ட்டில் என் வந்து 8. இதை ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து என் வந்து 21, என் ப்ளஸ் 1க்கு 21 ப்ளஸ் 1 22ன்னு வரும். டிவைடிங்கில் ஒரு 2 ஹோல் ஸ்கொயர் போட்டுக்கோங்க. இங்கே வந்து எண்ணுக்கு 8ன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். 8 plus 1 9 by 2 the whole square. Middle minus sign இருக்குது, போட்டுக்கோங்க. 2ஆல் 22 கேன்சல் பண்ணால் 11. இதை ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுங்கள். 11 tricks படி 21 2 1 பிரித்து எழுதிக்கோங்க. மிடில் வந்து இதை ரெண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ப்ளஸ் 1 3ன்னு டக்குன்னு ஆன்சர் கிடச்சிரும். அடுத்து ஸ்கொயர் போட்டுக்கோங்க. இங்கே வந்து 2ஆல் 8 அடிச்சோம்னா 4, 9 4 are 36 the whole square வரும். இப்படி இதை ஸ்கொயர் பண்ணி மைனஸ் பண்ணோம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் ஃபார்முலா யூஸ் பண்ணுங்கள். ஃபார்முலா வந்து a square minus b square is equal to a plus b into a minus பின்னு வரும். இப்போ வந்து ஏ பிளேஸில் வந்து 231 எழுதிக்கலாம். பி பிளேஸில் வந்து 36 எழுதிக்கலாம். இப்படி ஒன்றுங்கில் ஒன்றா எழுதுனோம்னா ப்ளஸ் பண்ணுறதுக்கும் மைனஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மிடில் வந்து இன்ட்டு ஃபஸ்ட்டு பார்ட்டுக்கு வந்து ப்ளஸ் போடுங்க, செகண்ட் பார்ட்டில் வந்து மைனஸ் பண்ணுங்கள். இதை ப்ளஸ் பண்ணோம்னா 267 வருது. இதை மைனஸ் பண்ணிங்கன்னா 195 வருது. ரெண்டுமே 3 டிஜிட்டில் இருக்குது. இதை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா டைம் அதிகமாக இருக்கும், தப்புகள் வரவும் நிறைய சான்ஸ் இருக்குது. இப்போ நான் சொல்கிற ட்ரிக்ஸை யூஸ் பண்ணிங்கன்னா டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த மாதிரி கோடு போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து ஃபஸ்ட்டு நம்பரை வந்து ஹரிஜானில் எழுதிக்கோங்க. செகண்ட் நம்பரை வந்து அந்த வெர்டிக்கலாக எழுதிக்கோங்க. இப்போ மல்டிப்ளை பண்ணுங்கள், ஈஸியாக பண்ணிடலாம். 1 2 are 2, 1 6 are 6, 1 7 are 7, 9 2 are 18, 9 6 are 54, 9 7 are 63. இங்கே அடுத்து போனோம்னா 5 2 are 10, 5 6 are 30, 5 7 are 35னு இந்த மாதிரி எழுதிக்கோங்க. அடுத்து இதை ஆட் பண்ணணும். இதை ஆட் பண்ணுறதுக்கு நான் போடுற கோடு மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. அதாவது மூளை விட்ட வாக்கில் தான் ஆட் பண்ணணும். அடுத்து ஆன்சர் எழுதுறதுக்கு இந்த மாதிரி கோடு போட்டு வச்சுக்கோங்க, புரியறதுக்காக மட்டுமே. அடுத்து ஒரு கோட்டில் ஒரு டிஜிட் மட்டும்தான் எழுதணும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது கீழே இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும், மேலேருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. 35லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும், 2லேருந்து வரக்கூடாது. 35ங்கிறது 2 டிஜிட், அதில் ஒரு டிஜிட் 5 எழுதிட்டு மீதி 3யை வந்து பக்கத்து மூளை விட்டத்தில் போய் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ இதை ஆட் பண்ணுங்கள். 30 + 63 93, 93 + 3 96. 6 மட்டும் எழுதிட்டு மீதி 9ஐ பக்கத்தில் எழுதி வச்சுக்கோங்க. நம்ம சாதாரண சம் மாதிரி தான். இப்போ இதை எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள். இப்போ இந்த காலம் ஃபுல்லாக ஆட் பண்ணிங்கன்னா 80 கிடைக்குது. 80க்கு 0 மட்டும் போட்டுட்டு மீதி 8ஐ பக்கத்து டிஜிட்டில் போய் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா 32 கிடைக்குது. 32க்கு 2 மட்டும் எழுதிட்டு மீதி 3யை பக்கத்தில் எழுதிக்கோங்க. 2 + 3 5. அவ்வளோதான் ஆன்சர். Thank you friends. இந்த மாதிரி tricks நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கோம். Please subscribe my channel. Thank you friends.